பிரான்சில் குடியிருப்பு அனுமதியை பெற நாட்டில் தங்கியிருக்கும் ஆண்டுகளின் எண்ணிக்கையை மாற்றத்தை ஏற்படுத்த உள்துறை அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய குடியேற்றம் குறித்த கடுமையான நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோ தெரிவித்துள்ளார். இதுவரையில் குடியிருப்பு அனுமதி தகுதி பெற்ற ஒரு ஆவணமற்ற தொழிலாளி கோட்பாட்டளவில் பிரான்சில் குறைந்தது மூன்று ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும் மற்றும் குறைந்தது இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். எனினும் விரைவில் அமலாக உள்ள நடைமுறைக்கு அமைய குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் பிரான்சில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது கட்டாயம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆவணமற்ற வெளிநாட்டினரை முறைப்படுத்துவதற்கு பூர்த்தி செய்ய வேண்டிய அளவுகோல்களை நிர்வகிக்கும் புதிய சுற்றறிக்கை உள்துறை அமைச்சர் வெளியிட்டார். இது தொடர்பில் அனைத்து மாகாண முதல்வர்களுக்கும் சுற்றறிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கைக்கு அமைய ஒழுங்கற்ற சூழ்நிலையில் வாழும் வெளிநாட்டினருக்கு குடியிருப்பு அனுமதி பெறுவது தொடர்பான விதிகளை கடுமையாக்குகிறது. பிரான்சில் உள்ள பல ஆவணமற்ற தொழிலாளர்கள் விதி விலக்கான தங்குமிட அனுமதி என அழைக்கப்படும் முறைமையையே முறைப்படுத்த நம்பியுள்ளனர். இதுவரை இருந்த பொருளாதார நிலைமைகளுக்கமைய அல்லது குடும்ப காரணங்களுக்காக குடியிருப்பு அனுமதி வழங்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த புதிய சுற்றறிக்கை முறைப்படுத்தல் ஒரு உரிமை அல்ல என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த முறையை பின்பற்றுவது விதிவிலக்காக இருக்க வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.